எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இமயம் முதல் குமரி வரை கங்கை கொண்டான் கடாரம் கொண்டான் என்ற ஆசிய கண்டத்தையே ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்த மாமன்னன் ராஜராஜ சோழனுக்கு முப்பெரும் விழா நடத்திய நரேந்திர மோடிஜி அவர்களை தமிழக மக்களின் சார்பாக நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வரவேற்பு பொன்னுசாமி.
இவ்விழாவிற்கு வந்திருக்கும் நமது இயக்கத்தின் இயக்கத்தினருக்கும் ஊர் பொதுமக்கள் அனைவரையும் இவ்விழாவில் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பிக்குமாறு மிகவும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போது பாலாஜி பேசுவார்.
நமது பச்சூர் பகுதியில் மாமன்னன் ராஜராஜ சோழனுக்கு முப்பெரும் விழா நாணயம் வெளியீட்டு விழா நடத்திய மோடி அவர்களுக்கு நன்றி சொல்லி இக்கூட்டத்துக்கு வருகை தந்துள்ள விஎச்பி மாவட்ட.
அவரை பத்தி தெரியல. வ உ சிதம்பரனார், கப்பலோட்டி வ உ சிதம்பரனார் சொந்த சொத்தை விட்டு வித்து வெள்ளையனுக்கு எதிராக ரெண்டு கப்பல் எடுத்துட்டு வந்து நம்ம பாரத தேசத்திற்கு வாணிபம் செய்ய முடியும், எங்களாலே முடியும்ட்டு கப்பல் ஓட்டினார். அவர் இல்லவா மனிதன்? அவர் இல்லவா இந்த சுதந்திர போட்ட தியாகி? இன்னைக்கெல்லாம் நாட்டுல செலவச்சிட்டு திரும்ப இவங்கெல்லாம் தியாகிகளா? கொள்ளடிச்ச கூட்டங்கள். தியாகிகளுக்கும் கொள்ளை கடிக்கிற கூட்டங்களுக்கும் வித்தியாசம் தெரியாம தமிழக மக்கள் நீங்க ஓட்டு போட்டின்னு இருக்கீங்க. தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆட்சி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் நாடு நல்லா இருக்கும். அன்னைக்கு ராஜராஜ சோழன் ராஜராஜ சோழன் ஆட்சி தான் இந்த நாட்டினுடைய நெல் களஞ்சியமா இருக்கிற பல அணைகள் கட்டினா, ஆறு கட்டினா. இன்னைக்கெல்லாம் பல துணைவிகள் கட்டி நாட்டுல குடும்பமே ஒரு கூடாரமா போயிட்டு இந்த நாட்டை கொள்ளடிக்கிற கூடாரமா மாறி போச்சு. ஒவ்வொரு மனிதனும் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை ஒரு ஒரு கொள்கையோடு இருக்கணும். இந்த மன்னர்கள் எப்படி வந்தாங்க? சேர சோழ பாண்டியன் இவர்கள்லாம் நம்மளுடைய எண்ணம், நம்ம உடைய வாழ்க்கை வரலாறு எண்ணங்களா எடுத்துட்டு வாழணும்.
நம்ம கொள்கை எப்படி இருக்கணும்? சுதந்திர போராட்ட தியாகிகள் திருப்பூர் குமரன் வெள்ளையப்ப வெள்ளையன் அடிச்சே கொண்டா கூட அந்த கொடியை கீழே போட மாட்டேன்னு உயிருள்ள வரை கொடியை தூக்கி பிடிச்சான். அது வல்லவா இந்த நாட்டினுடைய ஒரு குடிமக்களுடைய பெருமையா நம்ம மக்களுக்கு தெரிவிக்கணும். ஆனா இன்று யாராரோ பத்தி யாராரோ பண்ணி அதனுடைய பேச்சை கேட்டு கேட்டு தமிழகத்துல ஒரு குடிப்பழக்கத்தின் போதையா மாறி தமிழகத்தினுடைய கலாச்சாரம் கெட்டு போச்சு. இந்து தர்மத்துல இருக்கிற பண்பாடு பாரம்பரிய கலாச்சாரத்தை பின்பற்றுறது நம்மளுடைய பழக்க வழக்கத்தை பின்ப பின்பற்றுடைய நம்மளோட பழக்கம். ஆனா இதெல்லாம் விட்டுட்டு அந்நிய சக்தியாலான மதமாற்ற கும்பல்களுடைய ஏவலா இன்னைக்கு போயிட்டு இருக்கோம். காரணம் என்ன? நம்ம இந்து மதத்தை சார்ந்த இருக்கிற ஒரு எந்த ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லாம இருக்கக்கூடிய மக்களுக்கு நாம வந்து சாதகமா போயிட்டு இருக்கோம். இந்து மக்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும், விழிப்படையணும். இல்லைன்னா அடுத்த தலைமுறை நம்ம இந்துவா இருக்க முடியாது. நம் முன்னோர்கள்லாம் கட்டினாங்க கோயில், தஞ்சை பெரிய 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 கோயில், நம்ம ராஜேந்திர சோழ கட்டின பிரமேஸ்வர கோயில், பல மன்னர்கள் கட்டியிருக்காங்க கோயில், பல கோயில்களுக்கு நிலம் கொடுத்திருக்காங்க. ஆனா அந்த கோயிலுக்கும் நிலத்துக்கு கொடுத்த நிலமும் இன்றைக்கு வந்து பல அரசியல்வாதிகளை கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. இன்னைக்கு நம்ம கோயிலுக்கு போனோம்னா என்ன அடிப்படை வசதிகள் எதனா இருக்கா? கழிப்பிட வசதி இருக்கா? தங்குமிடம் இருக்கா? கட்டணம் வசூல் பண்ணி வசூல் பண்ணி நம்மளை கொள்ளடிக்கிற கூட்டமா ஆயிடுச்சு. ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தா கோயில் எங்கனாலையும் போய் பார்க்கலாம். ஆனா நீ பிரிய தரிசனம் சொன்னேன்னா கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் பத்து மணி நேரம் நிக்கணும். சில பேர் இறந்தே இருந்திருக்காங்க. யாரோ ஒருத்தர் இறந்தாங்க, கோயில்ல இருந்து கீழ இருந்து இறந்திருக்காங்க. நிறைய பேர் துன்பப்பட்டிருக்காங்க. கடவுளைய நம்ம கும்பிடுறதே நாம நல்லா இருக்கணும், நம்ம மக்கள் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும். நாம இங்க கஷ்டப்பட்டு செலவு பண்ணிட்டு ஒரு கோயிலுக்கு போனா அங்க துன்பம் நமக்கு முன்னாடி நிக்குது. கடவுள் தீர்ப்பான்னு பார்த்தா கடவுள் ஒரு கொள்ளை அடிக்கிற கூ கூட்டம் வந்து அங்க இருந்துட்டு நம்ம பக்தர்களை வஞ்சிக்கிறாங்க. இந்த வஞ்சக எண்ணத்துல இருக்கிற கும்பல் எல்லாம் அகற்றிட்டு தமிழகத்துல இந்து மதம் சார்ந்து இந்து மதம் பற்று உள்ளவர்களை நாம இந்த நாட்டில எடுத்துட்டு வந்தா மட்டும்தான் இந்து மக்களுக்கு பாதுகாப்பா இருக்கும், இந்து கோயில்கள் பாதுகாப்பா இருக்கும். இந்த மாதிரி ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் கட்டி காட்ட கட்டின கோயில்கள்லாம் அழியாம பாதுகாக்க முடியும். நாம் அதுல தெளிவா இருந்தா மட்டும்தான் இந்த நாட்டுல நமக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும்.
சேரனுடைய படையெடுப்பு காலத்துல ராஜேந்திர சோழனுடைய தூதுவன் சேர நாட்டிற்கு தூதுவனா போயிருக்கான். அந்த தூதுவனா போகும்போது அந்த தூதுவனை கைது செஞ்சுட்டார் சேர பாண்டியன். ஒரே இரவுல ராஜேந்திர சோழன் ஒரே இரவுல படையெடுத்து அந்த தூதுவனை மீட்டார். அதுக்கு சொன்ன காரணம் என்னன்னா, தூதுவனை கைது செஞ்சதும் ஒரு மன்னனாகிய என்ன கைது செஞ்சதும் ரெண்டு ஒண்ணுன்னு சொல்லிட்டு படையெடுத்து அந்த நாட்டை வெற்றி கொண்டு அந்த தூதுவனை மீட்டார். இதுதான் அன்னை அன்றைய உள்ள ஒரு மன்னனுக்கும் ஒரு குடிமக்களுக்கும் உள்ள ஒரு சம்பந்தம். ஆனா இன்று அப்படியா இருக்கு? நாம மக்கள் எல்லாம் ஒரு உடம்பு சரியில்லைன்னா நம்ம ஜிஹெச் ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், எதனா வசதி இருக்கா? ஆனா ஒரு அரசியல்வாதி எம்எல்ஏ எம்பி எந்த அரசியல்வாதியாவது ஜிஹெச் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கானா? அப்போலோ, ராமகிருஷ்ணா, அவனுக்கு இருக்கிற வசதி எல்லாம் நம்ம குடிமக்களுக்கு இருந்திருக்கா? அந்த காலத்தை மன்னர்கள்லாம் ஆட்சி செய்யும் போது அவனுக்கு என்னென்ன வசதி இருந்தா அத்தனை வசதி குடிமக்களுக்கு இருந்தது. ஆனா இன்று அப்படி கிடையாது. குடிமக்களுக்கு ஒரு நியாயம், மன்னன் அரசியல்வாதிகளுக்கு ஒரு நியாயம். ஒரு அரசியல்வாதி கூட எந்த ஹாஸ்பிட்டலுக்கோ இல்ல கவர்மெண்ட் ஸ்கூலுக்கோ எந்த இதுக்குமே சேர்த்தது கிடையாது. எல்லாம் வெளிநாட்டுல படிக்கிறாங்க, எதனா ஒரு ஆபரேஷன்னா பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. இதுதான் இந்த தமிழகத்தினுடைய வஞ்சக எண்ணத்திலே செயல்பட்டுக்கூடிய செயல்பாடு. நாம எல்லாம் குடிமக்கள் எல்லாம் ஒரு ஒரு வகையாக நாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்மள ஆட்சி செய்யக்கூடிய அரசியல்வாதிகள் ஒரு வகையான வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது வந்து குடியரசு ஆட்சி கிடையாது. இப்ப நடந்திருக்கிறது எல்லாமே ஒரு மன்னர் ஆட்சி மாதிரி ஆயிடுச்சு. மன்னருக்கெல்லாம் ஒரு வசதி, மக்களுக்கெல்லாம் ஒரு வசதி. வசதினா வசதியே கிடையாது. நாம எல்லாருமே ஒரு வகையில வரி கட்டி கட்டி நாம வந்து நம்ம வாழ்க்கை தரத்தை கெடுத்துட்டு இருக்கோம். அரசியல்வாதிகள்லாம் நல்லா இருக்காங்க. அவங்க என்ன காசு கொடுத்து உங்ககிட்ட ஓட்டு வாங்கி சம்பாரிச்சு மறுபடியும் சம்பாரிச்சு நல்லா இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க, பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போறாங்க, என்னென்ன வசதி பண்ணியுமோ பண்ணிக்கிறாங்க. ஆனா நமக்கு அந்த வசதி இருக்கா? நமக்கு எந்த வசதியும் கிடையாது. இங்க பாருங்க, நாம ஏதோ வண்டி வச்சுட்டு இருப்போம். எஃப்ஐஆர் நமக்கு எதனா சர்வீஸ் பண்ணி எதனா பண்ணலைன்னா உடனே அவங்கள வண்டியை பிடிச்சி சீஸ் பண்ணிட்டு ஏன் நீ இது வந்து சர்வீஸ் பண்ணல, பெயிண்ட் பண்ணல அப்படின்னு கேக்குறாங்க. எந்த கவர்மெண்ட் பஸ் ஆகுது எஃப்சி பண்ணிக்கிறது பாத்திருக்கீங்களா? அந்த வண்டி நல்லா ஓடுதா? கலண்டு கலண்டு ஓடுது. டிரைவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு. வண்டி ஓட்டும் போது அந்த வண்டி ஓட்ட முடியல அவரால், நெட்டு கலண்டு கலண்டு ஓடுது. ஒரு மக்கள் பயணிக்கக்கூடிய பஸ் பராமரிக்க முடியாம நடக்கக்கூடிய ஆட்சி இந்த ஆட்சி. ஆனா நம்ம பிரைவேட் நம்ம வச்சிருக்கோம், எஃப்சி பண்ணலைன்னா நமக்கு வந்து ஃபைன் போடுறாங்க. இதுதான் மக்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் அரசாங்கத்துக்குள்ள வித்தியாசம் இது மாறணும். என்னென்ன வசதி அரசியல்வாதிகள் கிடைக்குதோ அதே மாதிரி மக்களுக்கு கிடைக்கணும். அதுதான் நம்ம ராஜராஜ சோழனுடைய ஒரு தாரக மந்திரமா இருந்த ஒரு செங்கோல் ஆட்சி.
முடிச்சுட்டு கால் பண்ணுறேன்.
அந்த செங்கோல் ஆட்சி தமிழகத்திலும் மலர வேண்டும். மலர்ந்தால் மட்டுமே இந்த தமிழகத்தை விடிவு காலம் பிறக்கும். விடிவு காலம் பிறந்தால் மட்டுமே அடுத்த தலைமுறை நல்லா இருக்கும். குடியில்லாத தமிழகத்தை மாற்ற வேண்டும், அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும், அதர்மத்தை தமிழகத்திலிருந்து அகற்ற வேண்டும். அதுதான் இந்த தாரக மந்திரம். ஒவ்வொரு குடிமக்களாகி நீங்க தர்மத்தை கடைபிடிச்சு அடுத்த தலைமுறைக்கு நம்ம இந்து தர்மத்தை பெண்களுக்கு குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்தா அடுத்த தலைமுறை இந்துவா இருக்கும். நம் முன்னோர்கள் அடையாளமாய் இருக்கக்கூடிய சேர சோழ பாண்டியன், ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் இவங்களை பற்றியெல்லாம் சொல்லி கொடுங்க. இப்ப இருக்கிற சினிமா நடிகர்கள் அரசியல்வாதிகளை பத்தி அவங்களுக்கு செலவச்சிருக்காங்க, அவங்கள பத்தி எல்லாம் சொல்லி கொடுக்காதீங்க. அவங்களெல்லாம் நடிக்கிறாங்க தமிழகத்துல. அவங்க கிட்ட ஓட்டு வாங்கிட்டு கொள்ளடிக்கிற கும்பல். அவங்க நடிச்சு நடிச்சு உங்ககிட்ட ஓட்டு வாங்கிட்டு அவங்க நல்லா இருப்பாங்க. நம்ம ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு காலம் போல போயிடும். இது மாறணும். நமக்கு அடையாளம் இந்த நாட்டுடைய தியாகம் பண்ண சுதந்திரம் போட்ட தியாகிகள், நம் மன்னர்கள். அவங்கள நம்ம குடும்பத்துக்கு நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து அடுத்த தலைமுறை குடியில்லாத தமிழ் தலைமுறையா மாற்றணும். ஒரு தேச பக்தர்களாக தெய்வ பக்தராக மக்களை மாற்றணும்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.
வெற்றிவேல்.